எல்லாருக்கும் வணக்கம். இப்போது ஜென்ரலாக டே டு டே ஆக்டிவிட்டியில் பார்த்தீங்கன்னா நம்மளை சுற்றி ஜோதிட ரீதியாக என்ன நடக்குது அப்படின்னா நவகிரகத்துடைய ஆளுமை உட்பட்டு தான் நம்ம எல்லாமே நடக்கும். நவகிரகம் என்ன நிர்ணயிக்குதோ அதை தான் நம்ம செய்கிறோம். சந்திரன் மைண்ட் கண்ட்ரோல் பண்ணி நம்மளை மற்ற எல்லா கிரகத்துக்கு உண்டான ஆக்ஷனையும் எப்பயுமே எந்த இந்த நொடியுமே இயக்கிட்டே இருக்கும். ஸோ நவகிரகத்தோட ஆக்டிவேஷனுங்கிறது இருபத்தி நாலு மணி நேரம் எப்பயும் ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய விஷயம்தான் நவகிரகம். அப்போது இந்த நவகிரகத்தை வழிபாடு பண்ணணும். இந்த நவகிரகத்தை வழிபாடு பண்ணுறது கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய நவகிரக ஸ்தலங்கள். அது எல்லாரும் ஒன்பது கோயில் மட்டும் போகிறாங்க. பட் அது தவறு. முன்னாடியே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். முதல்ல திருமங்கலங்குடி போயிட்டு அப்புறம் எல்லா நவகிரக ஸ்தலங்களும் பார்த்துட்டு வாங்க. அந்த கதையை நான் அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன், முன்னாடி வீடியோ பாருங்கள். அப்போது நவகிரகங்களுக்கு கோயில் போயிட்டு வர்றது சிறப்பான பரிகாரம் தான். அதை எத்தனை பேர் பண்ணுறீங்க அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. ஏன்னா நிறையா பேர் வீட்டில் பெண்கள் டென்த்து ப்ளஸ் டூ படிக்கிற பசங்க இவங்களாம் யாரும் வெளியவே போகிறதில்ல, நாலு செவத்துக்குள்ளேயே தான் இருக்கும். அதனால் வீட்டில் இருந்து என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் நிறையா பேர் எதிர்பார்க்குறீங்க, நிறையா பேர் அதை தான் செய்கிறீங்க. நீங்கள் பல இதில் பல விதமான இதில் நிறைய பேர் சொல்கிறாங்க, அதெல்லாம் பண்ணிகிட்டு இருப்பீங்க. அதில் நான் ஒரு புதுமையானது இந்த நவகிரகத்துக்கு எப்படி நாம் அழைச்சி நவகிரகத்தை சாந்தப்படுத்துகிற மாதிரியான ஒரு வழிபாடுங்கிறத நான் உங்களுக்கு வரக்கூடிய வீடியோக்கள்லாம் சொல்கிறேன். அதை பார்த்து மக்கள் பயன்பெற. நன்றி, வணக்கம்.